Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குட்டி டைலர் பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸுங்கெலாம் வந்துட்டு இப்போ அர்ஜென்ட்டாக தைக்கிற ப்ளவுஸு, கல்யாணம் ஆடுறது வந்து அதுக்கு தேவையானது வந்து லைனிங்கு ஃபால்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு மூணு ப்ளவுஸ்க்கு மட்டும் இப்போ லைனிங் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மூணு ப்ளவுஸ் வந்துட்டு காலையில் அர்ஜென்ட்டாக வந்து கொடுக்கணும், பத்து மணிக்கெலாம் கொடுக்கணும். இது வந்துட்டு திங்கக்கிழமை கொடுத்தா பரவாயில்ல இருக்கிற ப்ளவுஸு. அந்த மூணு ப்ளவுஸும் ஒரே அளவுன்றதால நான் வந்துட்டு ஒரே லைனிங் வந்துட்டு மூணு லைனிங்கும் ஒன்றா மடித்து போட்டு இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி த அளவு எடுத்து கட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டு வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்னு சேனல் வச்சுருக்கேன். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோஸும் வந்து போட்டிருக்கேன். ப்ளவுஸ் அளவு எடுத்து எப்படி கட் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். இப்போ அந்த அளவு ப்ளவுஸில் என்ன மார்க் இருக்கோ அப்படியே வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சேனலோட லிங்க் வந்துட்டு நான் அந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நான் அந்த லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கற்றுக்க விருப்பப்படுறவங்க அந்த சேனலில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொன்றா கட் பண்ணுறதோட இந்த மாதிரி மூணாக மூணு லைனிங் துணியும் ஒன்றா மடித்து போட்டுட்டு நம்ம கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வேலையை நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்து முடியும். அந்த சேனல்லே நான் வந்துட்டு கிராஸ் கட்டிங்கு, ப்ளவுஸு த டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறது நான் எல்லா வீடியோஸும் வந்துட்டு அதில் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பதட்டமாக இருக்குது. நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்கில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இந்த மூணு லைனிங் போட்டு ஒன்றா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுற மாதிரியா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் கட்டிங் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் வேஸ்ட் ஆச்சுன்னா பரவாயில்ல, நம்ம வந்துட்டு மூணு ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா வந்து கஷ்டமாகிடும். அதனால் புதுசாக பழகுறவங்க ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்கில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவோட கை வந்துட்டு நம்ம ஷேப் வந்துட்டு கரெக்டாக நம்மளுக்கு வந்து வரைஞ்சிக்கிட்டோம்னா அந்த கையோட சுருக்கம் எதுவுமே வராது. இப்போ இந்த கையை வச்சு நம்ம அந்த ரெண்டு லைனிங் துணிக்கு நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ப்ளவுஸ் பீஸில் வந்து அந்த லைனிங் பீஸ் வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ளவுஸ் இப்போ வந்து தச்சு முடிச்சிருவேன். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சுக்குவேன். அதுக்கப்புறமா உக்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு டைம் ஆகிடும் அப்படியே. அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.